லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவன் முதல் ஆள் வஹாபி கிடையாது, முதல் ஆள் இப்லீஸ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்னைக்கு இப்லீஸ் ஷிர்க் வச்சான்? தூய தௌஹீத்வாதி இப்லீஸ் தான். தூய தௌஹீத்வாதி யாரு? இப்லீஸ். இவன் சொன்ன அதே வார்த்தையை தான் அவன் சொல்றான். மண்ணாங்கட்டின்னு சொல்லி போட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னான். உலகம் அழியிறதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உலகத்துல இதுவரைக்கும் எவனுமே இந்த கொள்கையை கொண்டு வரல. அவுலியாக்கள் விஷயத்திலும் சரி, நபிமார்கள் விஷயத்துல இவ்வளோ மோசமான கொள்கையை கொண்டு வரல. உலகம் அழிய போது, இந்த உலகம் அழியும் போது என்ன நடக்கும்? இந்த ஹிஸ்டரி will ரிப்பீட்னு சொல்லுவாங்க பாருங்க. என்ன ஆரம்பத்தில் நடந்துச்சோ அது கடைசியிலும் நடக்கும். இந்த கர்மா இஸ் பூமரிங் கேள்விப்பட்டிருக்கோம்ல. அப்ப இந்த கடைசி காலத்துல நம்ம எப்பயுமே இப்படி பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் தோன்ற எத்தனையோ சமூகம் என்னென்னமோ பிரச்சனை பண்ணியிருக்கோம். ஆனா இந்த வஹாபி கொள்கை இருக்கு பாருங்க, இவன் தான் ரசூல்மார்களை நபிமார்கள்லாம் அஸ்தோஃபிருல்லா பிணம் மண்ணாங்கட்டி வலிமார்கள்லாம் இவ்வளவு கேவலமா பேசுறது. அப்ப இந்த ஹிஸ்டரி எப்ப ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இவங்களுடைய மூலபிதா இப்லீஸுக்கு தான் இந்த இப்லீஸ் இருக்கான் பாருங்க, இவனுக்கு தான் இந்த ஹிஸ்டரி இருக்குது. இந்த ஹிஸ்டரி will repeat. அதுவும் பார்த்தா 7000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. உலகம் தோன்றதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விட்ட காலத்திலே அவன் என்ன சொல்றான், அவன் தௌஹீத்வாதி, அல்லாஹ் தான் வணங்குவிண்டான். முன்னாடி போய் லைட்டா சஜிதா, அது ஒரு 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 மரியாதைக்கான சஜிதா அப்படி செய்யத்தான் சொல்லப்பட்டுச்சு. அப்பா அவன் என்ன செய்றான், இது மண்ணாங்கட்டி, நான் உன்னை தான் வணங்குவேன். அப்ப பாருங்க, உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்க போறன்ற உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் செஞ்சு காமிச்சிட்டானா இல்லையா? இதாண்டா உலகம் முடிய போது நடக்க போகுது. அட வஹாபி கொள்கையை பார்த்துக்க, உன்னுடைய முப்பாட்டன் உனக்கு வேற யாரும் இல்லை, இப்லீஸை தவிர்த்து யாரும் இல்லை. அப்ப தௌஹீது யார்? தௌஹீது வாயில யாரு? தௌஹீது வாயில மொதல் உதாரணம் முன்னுதாரணம் இப்லீஸை தவிர்த்து யாருமே இல்லை. எங்கேயுமே களிமாவை ரெண்டா பிரிக்கணுங்க. நெருங்கிருச்சா? களிமாவை ரெண்டா பிரிக்கணும். களிமாவுல தௌஹீது இருக்குன்னு சொல்றதே பச்சை பொய். களிமாவுல தௌஹீதும் இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ்னா தௌஹீது. அப்ப மீதி முகமது ரசூலுல்லாவை யார் சொல்லுவா? முகமது ரசூலுல்லாஹ் தௌஹீதா? முகமது ரசூலுல்லாஹ் வசீலா? முகமது ரசூலுல்லாஹ் வசீலா. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இதை ஜென் இனம் இருக்குது, ஜென் தத்துவம் இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றாங்க. அல்லாஹ் தவிர்த்து வேற இல்லை, ஏக இறைவன் ஒருவன் இருக்கான். சமணர்கள் சொல்றாங்க, எல்லாம் ஒரே ஒருத்தவன் தான் இருக்கான்னு சொல்றாங்க. 1000 தடவை சொல்றாங்க, லட்சம் தடவை சொல்றாங்க. அப்ப லா இலாஹ இல்லா கலிமாவுடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அப்ப அல்லாஹ் அடைந்து விட்டார்களா? அடையவில்லை. தௌஹீதை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது. தௌஹீதை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது. அதுக்கு தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். வசீலா என்று சொல்லக்கூடிய முகமது ரசூலுல்லாஹ் என்பதை அல்லாஹ் படைக்கிறான். இதை போன்று இதற்கு முன்னால் இதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலாவுடைய சுன்னத்தில் இப்படி ஒரு பழக்கம் இல்லை. மலக்குகளை படைத்தான், ஜின்களை படைத்திருந்தான், அவர்கள் பாட்டு வணங்கிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய சுன்னத்து வெளிப்படுகிறது, முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற வசீலா இருக்கிறது. அதனுடைய ஆரம்ப கட்டமாக ஆதம் நபியுல்லா என்று அல்லாஹ் தஆலா காரண மந்திரம் வசீலாவை படைக்கிறான். தௌஹீதை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது. நீ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பொருத்தம் துஆவை வாங்க வேண்டும், அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர் வழியாக நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேட்க வேண்டும். ஃபைம்மா யதி அன்னக்கும் மின்னி ஹுதா, அப்பதான் என்னுடைய ஹிதாயத் உனக்கு வெளிப்படும். ஃபைம்மா யதி அன்னக்கும் மின்னி ஹுதா ஃபமன் தபிய ஃபலா ஹௌஃப அலைஹிம் வலா ஹும் யஸ்னூன். இது ஹிதாயத் வருவதற்கு காரண மந்திரம் வசீலா. அந்த வசீலாவை நீங்கள் பின்பற்றினால் அது என்னிடமிருந்து அப்பொழுது வரும், நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. யா சுபஹானல்லாஹ், யா சுபஹானல்லாஹ். தௌஹீதை கொண்டு இறைவனை அடைய முடியாது என்பது அல்லாஹ்வுடைய சுன்னத்து. இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா நபிமார்களை படைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மலக்குகளை மட்டுமே வணங்க வைத்துக் கொண்டிருந்திருப்பான். அவர்கள் தௌஹீது மட்டுமே அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. மனிதன்ற ஒரு இனத்தையும் ஜின் என்ற இனம் என்று படைத்து இஹ்தியார் என்று சொல்லக்கூடிய தேர்வு நிலையில் படைக்கப்பட்ட எந்த ஆத்மாவிற்கும் வசீலா இல்லாமல் அல்லாஹ்வை அடையவே முடியாது. அதில் வசீலாக்களில் அஅலமுல் வசீலா, இவர் கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்து வசீலாக்களுமே பிரம்மாண்டமான வசீலா முஹம்மது ரசூலுல்லாஹி. முஹம்மது ரசூலா என்பதுதான் ஆலமுல் வசீலா. படைக்கப்பட்ட வசீலாக்களே பிரம்மாண்டமான வசீலா. இறைவன் இதை போன்று எப்பொழுதும் படைக்கவில்லை, இதை போன்று எப்பொழுதும் படைக்கவில்லை, இனிமேல் படைக்கப் போவதும் இல்லை. இறுதி வசீலா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அன்னாருடைய பரிபூர்ணமான பொருத்தத்தை நமக்கு தந்தருள்வானா, அன்னாருடைய பரிபூர்ண ஷஃபாத்தை நமக்கு தந்தருள்வானா, அன்னாருடைய பரிபூர்ண மஹப்பத்தை நமக்கு தந்தருள்வானா. பாத்திலாக எல்லா விதமான கேடான அக்கீதாக்களிலிருந்து நம்மை நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. பரிபூர்ண ஆஷிகீன்களாக நம்மை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. வாஹிருதுனா அல்ஹம்துலில்லாஹி ரப்ப.